மகாபலிபுரத்துல இருக்க கிருஷ்ணாஸ் பட்டர் பால் மாதிரி சின்ன இடத்துல பேலன்ஸ் பண்ணி நிக்கிற பெரிய பாறை நம்ம ராணிப்பேட்டையிலையும் இருக்குன்னு நம்மள எத்தனை பேருக்கு தெரியும்? அதுவும் ஒரு மலையோட உச்சியில ரொம்ப ஷார்ப் எட்ஜ்ல இந்த பெரிய பாறையோடைய அமைவிடம் இருக்கு. இந்த இடத்தை ரீச் பண்ணணும்னா ராணிப்பேட்டை மாவட்டம் ஷோலிங்கர்ல இருந்து வாலாஜா போற வழியில கொடைக்கல் மோட்டூர் அப்படின்ற ஊருக்குள்ள போகணும். அங்க இருந்து புலிவலம் போற வழியில இடது பக்கம் உள்ள மலைக்கு மேலதான் இந்த பாறை இருக்கு. இந்த பாறையை அவ்வளவு சுலபத்துல நாம ரீச் பண்ணிட முடியாது. ரொம்ப வழுக்கிற மலையில ரிஸ்க் எடுத்து மேல ஏறுற மாதிரி இருக்கும். ரொம்பவே ஷார்ப்பா செங்குத்தா இருக்க பாறைகளை கடந்து புதர்களுக்குள்ள புகுந்து தான் மேல போக முடியும். சோ ட்ரெக்கிங்ல நல்ல அனுபவம் இருக்கிறவங்க மட்டும் இந்த இடத்துக்கு வாங்க. மேல போனா ரொம்பவே சின்ன சர்ஃபேஸ்ல பேலன்ஸ் பண்ணி மலையோட எட்ஜ்ல இந்த பாறை இருந்தது. இந்த பாறை ஒரு குடை மாதிரி இருக்கிறதால குடைக்கல் அப்படின்னு அழைக்கப்பட்டு காலப்போக்குல கொடைக்கல்னு இந்த ஊரோட பேராவும் மாறி இருக்கு. பாறைக்கு பக்கத்துல போனா அதுல ஒரு விநாயகர் சிற்பம் செதுக்கப்பட்டு இருந்தது. இந்த இடத்துல அகத்தியர் தங்கி இருந்து வழிபட்டதா இங்க இருக்க மக்கள் சொல்றாங்க. அதுக்கேத்த மாதிரி பாறையில விநாயகர் சிற்பத்துக்கு பக்கத்துல ஒரு சிற்பம் இருக்கு. அந்த சிற்பத்தோட கையில குடை மாதிரி அல்லது கோடாரி மாதிரி ஏதோ ஒரு பொருள் இருக்கு. அதுக்கு பக்கத்துல நீளமான தாடியோட குள்ளமான ஒரு சிற்பமும் இருக்கு. அகத்தியரை தான் குள்ளமுனி அப்படின்னு சொல்லுவாங்க. சோ இது அவரோட சிற்பமா கூட இருக்கலாம். அங்க வந்த குட்டி பசங்க இன்னும் மேல போனா ஒரு பாதம் இருக்குன்னு கூட்டிட்டு போனாங்க. அவங்க சொன்ன மாதிரி இரண்டு பாதங்களோட சிற்பம் அங்க இருந்தது. இத அனுமனோட பாதம்னு சொன்னாங்க. ரொம்பவே ரிஸ்க் எடுத்து இந்த மலைக்கு வந்தது ஒரு த்ரில்லான அனுபவமா இருந்தது. இங்க வர விரும்புற நண்பர்களும் மலையேற்றம் தெரிஞ்சவங்களா இருந்தா மட்டும் வாங்க. மறக்காம வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுட்டு நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிடுங்க. அடுத்த வீடியோல பார்ப்போம்.